ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டி சாப்பாட்டு போட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது
போட்டியாளர்கள் வந்து 12 பேர் சார். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மி தான், ஸ்டால்ஸ் கம்மியா இருக்கு, எழுந்துட்டாங்க போல இருக்கு.
போட்டியாளர்களோட நேம் வாசிக்கிறாங்க. போட்டி ஆரம்பிக்க போது போட்டி வந்து எல்லோரும் சாப்பாடு தட்டெலாம் வச்சிட்டாங்க.
இன்னைக்கு போட்டியில பங்கேற்கக்கூடிய போட்டியாளர்களுடைய பெயரை இப்பதான் சொல்ல போறேன். திருப்பதி, முகமது Moideen, Mithun Aravind, A Santhoshkumar, S Aravind, Balasubramaniam, Adesh, Udayakumar, Rajaram, Somasundaram, Saravanan, Kannan.
போட்டியாளர் நேம் சொல்கிறாங்க.
பேர் படிச்சுட்டே உள்ள எக்ஸிபிஷனுக்குள்ளார இருந்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு கேக்குதா? பார்ட்டிசிபென்ட்ஸ் உடனடியா போட்டி நடத்தப்படக்கூடிய இடத்திற்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டிக்கு சாப்பாடெலாம் வச்சிட்டாங்க.
போட்டி ஆரம்பமாகி விட்டது. அதனால இந்த அறிவிப்பு கேட்டவுடன் விரைந்து வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை பெயரை அறிவிக்கின்றேன். திருப்பதி, phone number 994319747.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது
Tirupati அவர்கள் உடனடியாக போட்டியில் வந்து கலந்து கொள்ள கேட்டுக்கொள்கின்றோம். வந்துட்டீங்களா சார்? ஓகே. முகமது மொய்தீன், அதற்கு அடுத்தபடியாக முகமது மொய்தீன் வந்துட்டீங்களாப்பா? முகமது மொய்தீன் உள்ளதா இருக்கீங்க? இதயம் நல்லெண்ணெய் கடையில் இருக்கக்கூடிய முகமது மொய்தீன் பிளீஸ் சீக்கிரம் வாங்க, போட்டி ஆரம்பமாக போகுது. மிதுன் அரவிந்த், மிதுன் அரவிந்த் இங்கதான் இருக்காங்க. ஏ சந்தோஷ்குமார் இருக்கீங்களா? பாலசுப்ரமணியம், பாலசுப்ரமணியம், ஆதேஷ், ஆதேஷ் இருக்கீங்களா? ஓகே. உதயகுமார், உதயகுமார் இருக்கீங்களா? உதயகுமார் இருக்காங்க. ராஜாராம் சார், அனௌன்ஸ்மெண்ட் உள்ள வரையும் கேக்குதா? சாப்பாடு போட்டி ஆரம்பமாக போகுது. சாப்பாடு ராமன் போட்டி. போட்டியாளர்கள் உடனடியாக சாப்பாட்டு போட்டி நடத்தக்கூடிய இடத்திற்கு விரைந்து வாருங்கள்.
சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க.
சோமசுந்தரம், சரவணன், கண்ணன், மொத்தம் 12 பேரு.
ரொம்பவே போட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டினியூஸ் ஃபுல்லாக பாருங்கள்.
முகமது மொய்தீன் எங்க இருக்கீங்கப்பா?
போட்டியை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள்.
இதயம் நல்லெண்ணெய் ஸ்டால்ல இருக்கக்கூடிய முகமது மொய்தீன், மிதுன் அரவிந்த் இருக்காங்க, சந்தோஷ்குமார் இருக்கிறாங்க, பாலசுப்ரமணியம் இருக்காங்க, ஆதேஷ் இருக்காங்க, உதயகுமார் இருக்கீங்களா? உதயகுமார் சார் இருக்கீங்க. ராஜாராம், ராஜாராம் சார் இருக்கீங்களா?
கண்டிப்பாக போட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்க போது.
சார் வாங்க சார், டைம் ஆயிடுச்சு. முகமது மொய்தீன் சீக்கிரம் வாங்க.
இனிஷியலாக வந்து ஒரு வாழைப்பழம் பன் மட்டும் வச்சுருக்காங்க. 7.
ராஜாராம், சோமசுந்தரம், சோமசுந்தரம் பேர் கொடுத்துட்டு எங்க போயிட்டீங்க? 7:30 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தேனே. உள்ள இருந்தீங்கன்னா சீக்கிரமா இந்த அனௌன்ஸ்மெண்ட் கேட்டதும் சீக்கிரமா வாங்க, போட்டி இப்போ துவங்க போகுது. சரவணன், கண்ணன், நீங்க எல்லாம் இங்க இருக்கீங்களா?
முகமது மொய்தீன், ராஜாராம், சோமசுந்தரம் இந்த 3 பேரும் உடனடியா போட்டி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை அறிவிக்கின்றோம், முகமது மொய்தீன், ராஜாராம், சோமசுந்தரம். Sir Mohammed Moideen 8344 44 33 33.
சாப்பாடெல்லாம் வச்சிட்டாங்க. ஒரு பன்னு, 2 இட்லி, ஒரு வாழைப்பழம், 4 பணியாரம், ஒரு 7 அப்பு, ஹாஃப் லிட்டர்.
போட்டி வந்து ஆரம்பமாக போகுது. அதோட நிபந்தனையை சொல்லிடுறேன். வரிசையா நீங்க ஒண்ணு ஒண்ணா சாப்பிடணும். நம்ம போட்டி வந்து ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதும் தான் நீங்க வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். முதல் வந்து பன்ல தொடங்கி அப்புறம் பணியாரம், அப்புறம் இட்லி, அந்த மாதிரி வரிசையா சாப்பிடணும். சரிங்களா? அதுதான் வந்து நிபந்தனை. வாழைப்பழம் சரியா வந்து 10 நிமிஷம் தான் கொடுக்க போறோம். 10 நிமிஷத்துல நீங்க உங்க பிளேட்ல வந்து எவ்வளவு காலி பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வெற்றி பெற்றவங்களை வந்து நம்ம அறிவிப்போம். சரி, 12 பேரும் ரொம்ப அணிவகுத்து அழகா இந்த பக்கம் 6 பேர் அந்த பக்கம் 6 பேர் உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு யாரு ஜெயிக்க போறாங்க என்னன்னு தெரியல.
போட்டி ஆரம்பமாக போகுது.
முத வந்து உங்களோட பிளேட்ல இருக்க அந்த ரொட்டியை தான் சாப்பிட போறீங்க. அதுக்கப்புறம் இனிப்பு பணியாரம், அதுக்கப்புறம் கார பணியாரம், அதுக்கப்புறம் இட்லி, அதுக்கப்புறம் ஊத்தப்பம், வாழைப்பழம். நீங்க இடையில இடையில ஒரு செவனப் வந்து குடிச்சுக்கலாம். சரியா? தண்ணி குடிக்க கொடுக்க மாட்டோம். நீங்க விற்கனாலும் நாங்க தர மாட்டோம். விற்கனா தண்ணி குடிக்க கேட்க கூடாது, கூல் ட்ரிங்க்ஸ் தான் குடிக்கணும். சரியா? போட்டி முடியும் போது எல்லாமே சாப்பிட்டுக்கணும். பாட்டம் சிப்பு வரைக்கும் அடிச்சிருக்கணும் பாட்டில் இருக்க கூல் ட்ரிங்க்ஸ். அதுதான் போட்டி.
வாட்டர்
சரிங்களா? ஆமா, வெறும் இலையும் வாழைப்பழ தோல் மட்டும்தான் அதுல இருக்கணும். இதுதான் போட்டியோட நிபந்தனை. முத வந்து பிரெட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ இலையில சர்வ் பண்ணலையா சார்? பிளேட்ல வச்சிருக்கீங்க. அதுதான் வந்து நிபந்தனை. சரியா? முத வந்து பிரெட், அதுக்கப்புறம் கார பணியாரம், அப்புறம் இனிப்பு பணியாரம், அப்புறம் இட்லி, அப்புறம் ஊத்தப்பம், கடைசியில வாழைப்பழம். ஆனியன் ஊத்தப்பம் சாப்பிட்டுட்டு தான் வாழைப்பழத்தை.
எல்லாரும் வந்து கிளாப் பண்ணி உற்சாகப்படுத்துங்க நம்ம போட்டியாளர்களை. Your time starts now. நிறைய ஐடியாஸ் இருக்கு, அதெல்லாம் யூஸ் பண்ணி ட்ரிக்கா சாப்பிடுங்க. மெதுவா மெதுவா கேஸோட குடிச்சீங்கன்னா அடைக்கும்பா. கொஞ்ச நேரம் வச்சுட்டு கூட குடிங்க. அப்படியே மெல்லமா பிரெட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இனிப்பு பணியாரம் சாப்பிடணும். பகிராம சாப்பிடுங்க. அவசரப்பட்டா சாப்பிட முடியாது. பார்த்து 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 மெதுவா மெதுவா. கேஸ் போனதுக்கு அப்புறம் சாப்பிடுங்க. கை தட்டி சுத்தி இருக்கவங்க கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. பார்த்து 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 மெதுவா சாப்பிடுங்க. கேஸ் ரொம்ப இருக்குப்பா. பாட்டில ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நீங்க பாட்டில ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டில நீங்க ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா மெல்லமா சாப்பிடுங்க. நீங்க தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற உங்க பயங்கரமான ஒரு தீவிரமான ஆசை, முனைப்பு, தன்னம்பிக்கை எல்லாம் அப்படியே உங்க கண்ணுல தெரியுது. முதல் பிரெட் சாப்பிட்டு முடிக்கிறீங்க, அதுக்கப்புறமா இனிப்பு பணியாரம் சாப்பிடுறீங்க, அதுக்கப்புறமா கார பணியாரம் சாப்பிடுறீங்க. சார் சாம்பார் இல்லையா இன்னைக்கு? சாம்பாரும் கொடுப்போம். சாம்பார் ஊற்றிடலாமா எல்லாருக்கும்? ஓகே. கண்ணன் சார் சூப்பரா ட்ரிக்கா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பரிசு உங்களுக்கு தான் நினைக்கிறேன். அப்புறம் வரிசையா ஒரு ஒருத்தவங்களா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாம முதல் பரிசு ஜெயிக்கிறவங்களுக்கு இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான ஒரு கிஃப்ட் ஒண்ணு காத்துட்டு இருக்கு. நீங்க எதிர்பார்க்காத ஒரு சூப்பரான ஒரு வித்தியாசமான ஒரு பரிசு உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சுத்தி இருக்கவங்க எல்லாம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அவங்களே ரொம்ப பயங்கர சீரியஸான மூட்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள குரு குரு முறைச்சு பார்க்கும் போது இன்னும் கொஞ்சம் பாவம் பயந்துருவாங்க. வேகமா சாப்பாடு உள்ள போயிட்டே இருக்கு. பக்கத்துல இருக்க திருப்பதி சார் பயங்கர டீசெண்டா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அடிச்சு நொறுக்குங்க, அப்பதான் சீக்கிரம் போட்டியில ஜெயிக்க முடியும். ஏன்னா அவர் தான் அந்த முத முதல் பேர் கொடுத்தாரு. நிறைய போட்டியாளர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. அவருடைய ராசி நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லாரும் ரொம்ப ஆர்வமா வந்து கலந்துக்கிட்டாங்க. போட்டி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நிமிடங்கள் கரைந்து கொண்டு இருக்கிறது. 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஸ்பீடா ஓடிக்கிட்டு இருக்கு. சாப்பாடு ஸ்பீடா உள்ளுக்குள்ள போகணும்.
நீ சொல்லக்கூடாது, நின்று வேடிக்கை தான் பார்க்கணும்.
சாப்பாடு ஸ்பீடா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்வீட் பணியாரம், கார பணியாரம், அதுக்கப்புறமா இட்லி, அதுக்கப்புறமா ஊத்தப்பம், அந்த மாதிரி ஆர்டர்ல தயவு செய்து எல்லாரும் இந்த ஆர்டர் தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்க. போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்ற உங்களோட முனைப்பு நீங்க நிச்சயமா வீட்டுக்கு போனா உங்க ஒய்ஃப் வந்து இன்னைக்கு ரொம்ப வந்து பெருமைப்பட போறாங்க, சந்தோஷப்பட போறாங்க. நாங்க கொடுக்குற கிஃப்டை விட அவங்க உங்களுக்கு இன்னைக்கு ஒரு கிஃப்ட் தருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா பரிசு யாருக்குன்னு தெரியல. உங்களோட ஃப்ரெண்ட், உங்களோட சிஸ்டர், உங்க மனைவி. மெதுவா மெதுவா பதறாம சாப்பிடுங்கப்பா, மெதுவா பதறாம சாப்பிடுங்க. ரொம்ப ஸ்பீடா வந்து கூல் ட்ரிங்க்ஸை வந்து ரொம்ப ஸ்பீடா குடிக்காதீங்க, அது வந்து ரிட்டர்ன் அனுப்பிடும். சரியா? உங்களுக்காக பாருங்க நான் எவ்வளவு நல்ல டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு. நான் எப்பவுமே போட்டியாளர்கள் பக்கம் தான்ப்பா. எல்லாரும் கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்களேன்.
ஈஸியா
அவங்க சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் கைத்தட்டிட்டே இருங்க. பிரெட் முடிச்சு பணியாரம், அது முடிச்சு ஊத்தப்பம், ஊத்தப்பம் முடிச்சு அதுக்கு அடுத்தபடியா இட்லி இருக்கு. திறந்தே வச்சுக்கோங்க சார், பாக்ஸை திறந்து வச்சுக்கோங்க. அப்ப கேஸ் போயிடும், உங்களுக்கும் ஈஸியா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பின்னாடி பாவம் சீக்கிரம் சொல்லாதீங்க, இன்னும் டென்ஷன் ஆகும் உங்களுக்கு. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த லாஸ்ட் இல்லை இருக்கு உங்களுக்கு, அப்ப சாம்பார் ஊற்றிக்கலாம். அப்ப கம்மியாக இருக்கு உங்களுக்கு. சாம்பார் நிறைய வாங்கி ஊற்றி வழிச்சு அடிங்க, அப்ப கப்புன்னு உள்ள போயிடும். 4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு, 4 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இன்னும் 6 நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. நிறைய பேர் வந்து இன்னைக்கு சேலஞ்ச் பண்ணிட்டு வந்து, நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா சேலஞ்ச் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்து இருக்காங்க. பேரு சொல்ல விரும்பல, போட்டியாளர்லாம் வந்து சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நாங்க ஒரு கை பார்த்துருவோம்னு வந்து உட்கார்ந்து இருக்காங்க.
பைய பைய பைய
சார் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு போட்டியா சார்? இன்னும் நாங்க இன்னொரு பிளேட் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம போட்டியாளர்கள் ரொம்ப ஸ்பீடா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
முடிஞ்சுது.
எல்லாரும் உங்க ஃபேமிலி எல்லாம் பின்னாடி நின்று உங்களை பார்த்துட்டே இருக்காங்க. நீங்க தான் ஜெயிக்கணும்னு மனசுக்குள்ள ப்ரேலாம் வேற பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அழகர் வந்து ஆத்துல இறங்கியிருக்காரு. அழகர் யாருக்கு அருள போறாருன்னு தெரியல, உங்களோட அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்தோம்னா யாரு வந்து முதல் பரிசை வாங்க போறீங்கன்னு.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு.
வித்தியாசமான முதல் பரிசு வாங்குறவங்களுக்கு ஒரு வித்தியாசமான சூப்பரான ஒரு பரிசு ஒண்ணு உங்களுக்காக காத்திருக்கு. அந்த பரிசை வந்து நீங்க வாங்கி கொள்ளும் பொழுது நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோற்றத்தை வந்து தரக்கூடிய ஒரு அழகான ஒரு உருவம் வந்து கிடைக்கும். நான் ஒரு சின்ன க்ளூ கொடுத்துட்டு அது யாரா இருக்கும் நீங்க யூகிச்சுக்கோங்க. நிறைய குழம்பு ஊற்றி அடிங்க சார்.
யாருங்க சாஞ்சிட்டு சவுடாக சாப்பிடுறீங்க? முன்னாடி வந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க சார், அப்பதான் ஸ்பீடா உள்ள போகும்.
செகண்ட் ரவுண்டு இது எடுத்தீங்கன்னா செகண்ட் ரவுண்டு உங்களுக்கு.
நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் வந்து சரியா 2 நிமிடங்கள் தான் பாக்கி இருக்கு. சரியா 2 நிமிடங்கள் பாக்கி இருக்கிறது.
எங்க சட்னி ஏன்னா எங்க சட்னி
இன்னும் 1.5 நிமிடங்கள், இன்னும் 1.5 நிமிடங்கள் பாக்கி இருக்கு. கடைசி ஒரு நிமிஷத்துல இருக்கிறோம். கடைசி ஒரு நிமிஷம். ஜூஸ ஃபர்ஸ்ட் போட்டு கொடுக்கணும் போல இருக்கு. இன்னும் சரியா 40 நொடிகள், 40 நொடிகள், 40 நொடிகள், 30 நொடிகள், 30 நொடிகள், 20 நொடிகள், 20 நொடிகள்,
யார் ஜூஸ் ஃபர்ஸ்ட் முடிக்கிறான்றதா இருக்கு.
10 நொடிகள், 10 நொடிகள், 10 நொடிகள். Count down start. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 1, stop. இலையில மூட வேண்டாம், கை மட்டும் சாப்பிட்ட இடத்துல இருந்து எடுத்துக்கோங்க. இல்ல பசிக்குது இன்னும் நாங்க சாப்பிடணும் அப்படின்னா சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? மீதி வச்சுக்கிறவங்க மீதி வச்சுக்கோங்க, பரவாயில்ல, எங்களுக்கு சாப்பிட ஆர்வம் இருக்கு, நாங்க சாப்பிட்டுக்கோம் அப்படின்னாலும் எந்த தடையும் இல்லை. ஆனா போட்டி முடிஞ்சிருச்சு, போட்டி முடிஞ்சிருச்சு.
போட்டியா இது முடிவு அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும். இந்த ஒரு போட்டி நடந்த இடங்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட MADITCIA ஹாலில் ஐடியல் எக்ஸ்போவில். இந்த ஒரு ஐடியல் எக்ஸ்போவில் மதுரையில் தயாரிக்கிற வேல்ஸ் எல்இடி டிவியும் ஒன் ஆஃப் the ஸ்பான்சராக கலந்துருக்காங்க. ஒரு 5 இயர்ஸ் வாரண்டியோட மேனுஃபேக்சர் பண்ணுற ஒரே மதுரையில் தயாரிக்கிற ஒரே LED TV dealers and distributor wanted. நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்குது. முடிஞ்ச நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தால் வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.